துலாம் ராசி நண்பர்களுக்கு மீதமுள்ள சித்திரை மூன்று நான்காம் பாதங்களுக்கு இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட விரயம் ஏற்படும். ஸோ விரயங்களை வந்து தடுக்கவும் விரயமே வேண்டாம் அப்படின்னு யோசிக்கிறவங்க இன்னைக்கு எந்த ஸ்டார்ட் அப்பும் பண்ணாதீங்க. ஃபினான்ஷியலாக எந்த ஒரு குடுக்கல் வாங்கல் எதுவும் இருக்க வேண்டாம். ஸோ ஆதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஆட்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஏற்ற இறக்கமான நாள் தான். ஒரு ஹாஃப் டே உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் சூப்பராக வருது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஈவினிங் மேலே அப்படியே கொஞ்சம் டல் ஆகும். பட் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஒன்றும் பெரிய அளவுக்கு வந்துட்டு ஒரு நெகட்டிவான டேவாக இல்லை. ஒரு சாதாரணமான சுமாராக எப்பயும் போக மாதிரி ஒரு நாளாக போயிட்டு இருக்குங்க. இதுவே விசாக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய நாலு நாட்களுக்கு எந்த விஷயத்தை தொட்டாலுமே யோசிச்சு இன்னைக்கு நீங்க எடுங்க. ஸோ சிந்தித்து செயல்படக்கூடிய நாளா இருக்கு. புதிய முயற்சிகள் நீங்க ஏதாவது புதுசா ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா மட்டும் அந்த விஷயங்களை நீங்க யூஸ்வலா போயிட்டு இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்க்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பட் அந்த வேலைகள் பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா போயிட்டே இருக்குங்க. ஆனா புதுசா ஒரு விஷயத்த நீங்க முயற்சி பண்றீங்கன்னு நினைக்கக்கூடிய ஆளுங்களுக்கு இன்னைக்கு யோசிச்சு ஒரு விஷயத்த செய்யுங்க. ஸோ உங்க எல்லாத்துக்குமே இன்னைக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பிங்க் கலர்.